நம்ம தமிழ்நாட்டுக்கு தைப்பூசம் வந்து புது ஃபெஸ்டிவல் கிடையாது, ரொம்ப பழைய நிகழ்ச்சி. திருஞான சம்பந்தர் தைப்பூசத்தை பத்தி பாடுறார். திருஞான சம்பந்தர் தைப்பூசத்தை பத்தி பாடுறார். திருஞான சம்பந்தர் மயிலாப்பூருங்கிற ஒரு இடத்துக்கு போறார். அங்க என்ன பண்றாங்க, அங்க ஒரு அன்பர் வந்து ஒரு குடத்துல ஒரு சாம்பலை கொண்டாந்து அந்த திருஞான சம்பந்தர்கிட்ட கொடுத்து, இதுதான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரலான்னு வச்சிருந்த பொண்ணு, உங்களுக்காகவே உங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கலான்னு நான் என்ன பண்ணியிருந்தேன், இந்த பொண்ணை என்னுடைய பொண்ணை வளர்த்து வச்சிருந்தேன். என்னுடைய பொண்ணு இறந்து போச்சு, என்னுடைய பொண்ணை உயிரோட உங்களுக்கு கொடுக்க முடியல. அதனால நான் என்ன பண்றேன், இந்த சாம்பலை இந்த குடத்துல இதுதான் என்னால கொடுக்க முடிஞ்சது, இதை நீங்க ஏத்துக்கோங்க. எப்படியோ நான் என் பொண்ணை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், இப்ப சாம்பல் தான் கொடுக்க முடியுது, ஏத்துக்கோங்க அப்படின்னு கொண்டாந்து அந்த பெண்ணுடைய தந்தையார் திருஞான சம்பந்தர்கிட்ட கொடுத்தார். நடந்த வரலாறு பெரிய புராணத்துல இருக்கு. கொண்டாந்து கொடுக்கிறார். கொடுத்த உடனே இத பாக்குற சம்பந்தருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. என்ன கருணை இல்லையா, என்னடா இது, இப்படி ஒரு பெண்ணுடைய தந்தை இப்படி சொல்றாரு அப்படின்னா. அப்ப அங்க ஒரு பதிகம் பாடுறார். அப்ப பதிகம் பாடும் போது அதுல ஒரு வார்த்தை சொல்றாரு, தைப்பூசம் காணாதே போதீரோ பூம்பாவாய். என்ன இப்படி நிறைய விழாக்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது என்ன சொல்றாரு, தைப்பூசம் காணாதே போதீரோ பூம்பாவாய்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு அந்த சாம்பல் என்ன ஆச்சு, பெண்ணுருவம் பெற்று அந்த குடத்திலிருந்து எழுந்து வந்தது என்று பெரிய புராணத்துல இருக்கிறது. அந்த தைப்பூசம் அப்பையிலிருந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. சிதம்பரத்துல பதஞ்சலி வியாக்கிரபாதர்னு இருந்த மகரிஷிகளுக்கு இறைவன் ஆனந்த நடனம், அந்த அந்த ஆனந்த நர்த்தனத்தை காட்டிய நாள் இந்த தைப்பூசம். அப்படி முருகனுக்கு இப்படி பல இருக்கு. ஏன்னா தைப்பூசம் வந்து நம்மளுக்கு புதிய ஃபெஸ்டிவல் இல்ல. ஆனா வள்ளலாருடைய விஷயத்துல இது இந்த தைப்பூசத்துல Vallalar அதை ஒரு சாதனை தினமாக மாற்றுகிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தைப்பூசம் என்பது வருஷா வருஷம் தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, பௌர்ணமி அப்ப. ஆனா வள்ளல் பெருமான் அதற்கு ஒரு புதிய வடிவத்தை கொடுக்கிறார், ஒரு சாதனை வடிவத்தை கொடுக்கிறார். அதுதான் நாம ரொம்ப முக்கியமாக யோசனை பண்ண வேண்டியது. இப்ப தைப்பூசத்துக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, 25/1/1800 72ல தைப்பூச தை மாதம் பூச நட்சத்திரத்துலதான் ஜோதி காண்பிக்கிறார். முதல்ல ஒண்ணு. ரெண்டாவது 1874 2 வருஷம் கழிச்சு அதே தைப்பூசத்தன்று என்ன பண்றாரு, இரவு 12 மணிக்கு சித்தியாகிறார். அப்ப தைப்பூசம் நமக்கு ரெண்டு ஃபெஸ்டிவல், ரெண்டு ஃபெஸ்டிவல் என்ன ஆயிடுச்சு, ஒன்னா கலந்து போச்சு. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா திருஅறை தரிசனம்னு மூணு நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, தைப்பூச அன்னைக்கு வள்ளல் பெருமான் சித்தி பெற்றார்கள். அப்ப என்ன பண்றாங்கன்னா முத நாள் விட்டு ரெண்டாவது நாள் விட்டு தைப்பூசத்துக்கு மறுநாளுக்கு மறுநாள் என்ன பண்றாங்க, அங்க திருஅறை தரிசனம்னு காமிக்கிறாங்க. இப்ப நீங்க மாத பூசத்தப்ப நீங்க சித்தி வளாகத்துக்கு போனீங்கன்னா இரவு 12 மணிக்கு அங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆரத்தி காமிக்கிறாங்க. ஏன்னு தெரியுங்களா? வள்ளல் பெருமான் சித்தி பெற்றது 12 மணி இரவு. அதை ஞாபகப்படுத்துறாங்க உங்களுக்கு. வள்ளல் பெருமான் இந்த நம்ம போலவே ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்து குழந்தையாக தவழ்ந்து விளையாடி நம்ம மாதிரியே இருந்த வள்ளல் பெருமான் மரணமில்லாத பெருவாழ்வை பெற்றுக்கொண்டது அந்த பூச தினத்தன. அதனாலதான் அந்த பூசம் இங்க ஜோதி காமிச்சதும் பூசம், அங்க சித்தியானதும் பூசம். அதனால இங்க ஜோதி காமிச்சது இரவு ஜோதி காமிச்சிட்டு சித்தி வளாகத்துக்கு என்ன பண்றாங்க, அங்க 12 மணிக்கு வள்ளல் பெருமான் சித்தியானதை நிறைவு கூறுவதற்காக அங்க என்ன பண்றாங்க, அங்க ஒரு ஆரத்தி காண்பிக்கிறார். அதனால இது ஒரு காரணத்தோட நடக்குது. நமக்கு இது தெரியாதவங்க ஏதோ ஒரு பூஜை நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப வள்ளல் பெருமானுடைய சித்தி, இப்ப அதுதான் நாம பேசுறோம். இப்ப நான் முன்னாடி என்ன சொன்னேன், வள்ளல் பெருமான் என்ன பண்ணாரு, கடவுளே வேணும் வேணும்னு சொல்லி கடவுள் வள்ளல் பெருமானை ஆட்கொண்டார். இருந்த இடத்திலிருந்தே வந்து ஆட்கொண்டார். இப்ப இந்த மாற்றி பிறந்த தினம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வள்ளல் பெருமான் ஒரு வார்த்தை சொல்றாங்க, தினம் அப்படின்னா என்னன்னா, இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நாளும் நாம வந்து போக போக நாம மரணத்துக்கு பக்கத்துல போகிறோம். நீங்க நாம உள்ளபடியே இந்த பிறந்த நாள்னு வந்தா நாம சந்தோஷப்படக்கூடாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் சந்தோஷப்படுறோம். ஏதோ அது ரொம்ப பெருசா நம்ம கொண்டாடுறோம். You are near to the death. சீக்கிரம், இப்படி தப்பா நினைச்சுக்காதீங்க, சீக்கிரம் சாவ போறோம்னு அர்த்தம். ஒரு பிறந்த நாள் வந்து அடுத்த வயசு கூடி போச்சு இல்ல. ஒரு எங்க கூட ஒருத்தர் வேலை பார்த்தாரு, ஒரு மலையாளத்துக்காரரு. அவர்கிட்ட வந்து நான் எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நான் இனிப்பு கொண்டு போய் கொடுத்தேன். அவரு இப்படி இருந்த மேல இருந்து கீழே பார்த்தாரு, வயசு என்ன கூடி அவர் என்ன சொன்னாரு, மலையாளத்துக்காரர் என்ன என்னையா இதுக்கெல்லாம் கொண்டாந்து பாருங்க, ஒரு வயசு கூடி போச்சு, இதுக்கு போய் ஸ்வீட்டா போய் அப்படின்னாரு. அப்ப நாம மரணத்தை நோக்கி என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயணப்படுகிறோம் இல்லையா? இப்ப உங்களுக்கு சும்மா ஒரு பேச்சு சொல்றேன், 60 வயசு உங்களுக்கு ஆயுட்காலம் சராசரி. இப்ப சும்மா வச்சுக்கோங்களேன், இப்ப நிறைய நல்லா 80 வயசு 90 வயசுலாம் இருக்காங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. நீங்க 80 வயசுக்கு இருக்கிறீங்க, நாங்களாம் இருப்போமான்னு தெரியல, விளையாட்டுக்கு சொல்றேன். அந்த 60 வயசுனா 1 2 3 4 இப்ப நெருங்கிட்டே போறீங்க. இப்ப எங்க வர்றீங்க? மரணத்துக்கு நெருக்கமா வர்றீங்க. ஓடுகின்றனன் கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய். வள்ளலார் சொல்றார், இந்த சூரியன் சுத்திட்டே இருக்கு, இந்த சூரியனுக்கு பின்னாடி நாள் ஓடிக்கிட்டே இருக்கு, மரணத்தை நெருங்கிட்டே இருக்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, இந்த நாள் இருக்குல்ல, நாலு, அதை நாள்னு சொல்லக்கூடாது, அதை வால்னு சொல்லணுங்கிறார். வாலு, வாலுன்னா பின்னாடி இருக்கிற வால் இல்ல, டைல் இல்ல, கத்தி. ராஜா சண்டை போடுறாங்கல்ல, கத்தி, வாலு, அந்த அந்த வால், ஈட்டி வால். அப்ப அது என்ன பண்ணுது, அந்த வால் என்ன பண்ணுது, கயிறை நாம கத்தியால அறுக்கிறோம்ல, கொஞ்சம் கொஞ்சமா அறுக்க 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 கடைசியில விட்டு போகும். அந்த மாதிரி இந்த நாள் வந்து என்ன பண்ணுது, நம்ம வாழ்வை அறுத்துக்கிட்டே இருக்கு கத்தி வச்சு. அப்ப நாம மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, மரணம் வந்து உங்களுக்கு விதிக்கப்பட்டது இல்லை. இப்ப மற்ற சமயத்துல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மனுஷன்னு பிறந்தா செத்து போயிடணும், நம்ம உடம்பு இங்கேயே விழுந்துடும், நம்ம வந்து நம்ம ஆன்மா கடவுள்கிட்ட போகும், இப்படி சமயத்துல வேற வேற இதை பத்தி சொல்றாங்க. அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. ஆனா வள்ளல் பெருமான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, மரணம் நமக்கு இயற்கை அல்ல, செயற்கை அப்படிங்கிறார். மரணம் வந்து நமக்கு இயற்கை இல்ல, நமக்கு அது ஒரு செயற்கையான ஒன்று. மரணம் வந்து இயற்கையான ஒன்றல்ல, அது செயற்கை அப்படிங்கிறார். செயற்கைனா நாமளே உண்டு பண்ணிட்டது. இயற்கையாக நமக்கு மரணம் என்பது கடவுள் சம்மதத்தால் விதிக்கப்பட்டதல்ல, கடவுள் சம்மதத்தால விதிக்கப்பட்டதல்ல. அப்ப இது வந்து வள்ளல் பெருமான் இன்னொரு இடத்துல ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இடைக்கிடை நமக்கு நேருகின்றது அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாரு, அந்த வார்த்தை நான் அப்படியே படிக்கிறேன். என்ன சொல்றாரு, இத்தேகத்தில் இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவஸ்தைகள் இப்படின்னு வள்ளலார் சொல்றார். அப்ப வள்ளல் பெருமானுடைய கருத்துப்படி மரணம் அப்படிங்கிறது வந்து நாமே நாம என்ன பண்ணிக்கிறது, செயற்கையாக உற்பத்தி செய்து கொள்றது தானே தவிர மரணம் என்பது நமக்கு விதிக்கப்பட்டதல்ல, இயற்கையாக கடவுளால இது விதிக்கப்பட்டதல்ல என்பது வள்ளலாருடைய கருத்து. அது எப்படி நீங்க சொல்றீங்க? இவ்வளவு நாளா பிறக்கிறா செத்து போயிட்டு இருக்கான், நீங்க புதுசா இப்ப வந்து இது மரணம் வந்த மனுஷனுக்கு இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க, என்ன நியாயம்? ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன நீங்க பாட்டு என்ன வேணாலும் சொல்லுவீங்க, நான் நம்புவோமா அப்படின்னு கேட்கலாம். இப்ப நீங்க முன்னாடி ஐயா இருக்காங்க, அம்மா உட்கார்ந்துருக்காங்க, உங்க பையன்னு வச்சுப்போமே, எனக்கு தெரியாது உங்களுக்கு பையனா பொண்ணான்னு. பையன் இருக்கா பொண்ணா? பையன் இருக்க, நல்லபடியா தப்பிச்சுட்டேன். பையன் இருக்கு அவங்களுக்கு. அவங்க பையன் என்ன பண்றாங்க, இவங்க ஒரு பெரிய பணக்காரங்க, வேற ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்ப இவங்களுக்கு இஷ்டம் இல்லை. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவங்களே ஒரு ஸ்கூலை கட்டிட்டாங்க பையனுக்கு. அங்க வாத்தியார போட்டாங்க, டேபிள் சேர் வாங்கி போட்டாங்க, ஏசி போட்டாங்க, LED TV வச்சாங்க, புக்கை வாங்கிட்டாங்க. 1வதுல இருந்து 10வது வரைக்கும் இந்த பையன் படிச்சு பாஸ் பண்றதுக்கு அதுக்கான பர்மிஷன் வாங்கிட்டாங்க. வேற ஆளுங்களும் இந்த ஸ்கூல்ல வந்து ஃப்ரீயா படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க அம்மா. இவங்களே வந்து அதுக்கு நிர்வாகி ஆயிட்டாங்க. ஆனா இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அவங்க பையன் படிக்கணும், அவங்க பையன் கூட எல்லாரும் படிக்கணுங்கிறத இவங்களுடைய நோக்கம். இப்படி செஞ்சுட்டாங்க. இவங்க தினமும் கண்காணிக்கிறாங்க, என்ன பையன் வந்து படிக்கிறானா இல்லையா அப்படின்னு இவங்க கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இப்ப இவ்வளவு ஏற்பாடு பண்ணி பையன் ஒரு வகுப்புல ஃபெயில் ஆயிட்டான்னு வச்சுங்க, பெரிய கிளாஸ்ல தான், சின்ன கிளாஸ்ல சொல்லுவோம், பாவம் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. 5வதுல ஃபெயில் ஆயிட்டான்னு வச்சுங்க, 5வதுல ஃபெயில் பண்ண மாட்டாங்க, நான் சும்மா சொல்றேன். 5வதுல ஃபெயில் ஆயிட்டான்னா இவங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். உண்மையா இருக்குமா இல்லையா? கஷ்டப்படுமா படாதா? நீங்க கரெக்டா சொல்லுங்க. நிச்சயமா கஷ்டப்படும். ஏன்னா இந்த பையனுக்காகவே ஸ்கூல்ல கட்டி, இதுக்கு வாத்தியார போட்டு, அவங்களுக்கு ஃபீஸை கொடுத்து, பர்னிச்சர் வாங்கி, கரண்ட் வேலை செலவு பண்ணி, தண்ணி எல்லாம் ரெடி பண்ணி, இவ்வளவும் பண்ணி இவன் ஃபெயிலா போறான் அப்படின்னா அதை செய்து கொடுத்தவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இவங்க பையன் ஃபெயிலா போட்டுன்னு நினைப்பாங்களா? முதல்ல இவங்க நினைப்பாங்களா, நம்ம பையன் பரவாயில்ல ஃபெயிலா போட்டோம், நம்ம பள்ளிக்கூடம் தான் 10 வருஷம் இங்கேயே படிச்சாலும் மெதுவா படிக்கட்டும்னு நினைக்க மாட்டாங்க. அடுத்து அடுத்து படிச்சு படிச்சு போகணும்னு நினைப்பாங்களா இல்லையா? சும்மா சாதாரண சொல்லுங்க, நான் ரொம்ப தத்துவமாலாம் ஒண்ணுமே சொல்லல, சும்மா அப்படி நடக்கிறது சொல்றேன். ஆமா, அப்ப எப்படி ஒரு நாம வந்து எப்படி ஒரு தாயும் தந்தையும் ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்துல கூட என்ன தன்னுடைய பிள்ளை வந்து ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்மை போன்ற தாய் தந்தையை விட கோடி மடங்கு உயர்ந்த தாய் தந்தை Arutperunjothi ஆண்டவர். அவர் நாம மரணம் என்கிற ஃபெயிலியர் அடைவதற்கு ஒத்துக்குவாரா? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. மரணம் வந்து நம்முடைய ஃபெயில், நாமே நம்மை ஃபெயில் பண்ணி கொள்றது மரணம். இந்த மரணத்தை நாம அடைவதற்கு Arutperunjothi ஆண்டவராகிய நம்முடைய தந்தை ஒத்துக்குவாரா? நம்முடைய தாயாக இருக்கிறவர் ஒத்துப்பாரா? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒரு சாதாரண ஸ்கூல்ல நம்ம பையன் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், Arutperunjothi ஆண்டவர் ஒத்துக்க மாட்டார். இப்ப உங்களுக்கு புரியுதா? அப்ப மரணம்ங்கிறது Arutperunjothi ஆண்டவருடைய இயற்கையா? மரணத்தை Arutperunjothi ஆண்டவர் கொடுத்து நீ ஃபெயிலா போன்னு நமக்கு சொல்றாரா? Vallalar சொல்றாருங்க, தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார்.
நாம தப்பு தப்பா என்ன பண்றோம், வாழ தெரியாமல். திரு மாணிக்கவாசகர் ஒரு வார்த்தை சொல்றாரு, நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவோனை. ஏங்க, இங்க இருந்து இப்ப குறிஞ்சிப்பாடில இருந்து வடலூருக்கு வரணும். குறிஞ்சிப்பாடில இருந்து வடலூருக்கு வர்றதுக்கு வடலூருக்கு வர்ற வழியில வந்தாதான் போக முடியும். வேற பக்கம் போனா கடலூருக்கு போயிடுவோம். இல்ல நான் கடலூர் ரூட்ல போயிட்டேன், நான் சரியா வடலூருக்கு தான் போவேன், நான் வடலூருக்கு தான் போவேன், வடலூருக்கு தான் போவேன்னா வடலூருக்கு போகாது. அது குள்ளஞ்சாவடி போகும், கடலூர் போகும், பாண்டிச்சேரி வரும், கடலுக்கு தான் போகும் கடைசியில. அதுக்கு மேல நாம அங்க போய் குளிச்சுட்டு வேணா வரலாம், இங்க வர முடியாது. அப்ப நாம எது சரியான பார்த்தோ அதுல நாம போகல. நாம அசம்ஷன், ராங் அசம்ஷன். நாம என்ன நினைக்கிறோம், நாம சரியான பாதையில தான் போறோம்னு நாம தப்பா நினைச்சுக்கிட்டு நாம தவறான பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார். தப்பா, அதுதான் மாணிக்கவாசகர் சொன்னாரு, நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே. அப்ப இப்ப இந்த மாற்றி பிறந்த தினம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வள்ளல் பெருமான் மரணமில்லாத பெருவாழ்வை பெற்றுக்கொண்ட தினம். அவர் என்ன பண்றாரு, இந்த மரணம் என்கின்ற இந்த மரணத்தை கொடுக்கக்கூடிய இந்த செயற்கையாகிய இந்த பிறப்பில் இருந்து நீங்கி மரணமில்லாத பெருவாழ்வாகிய பெரிய பிறப்பை பெற்றுக்கொண்ட தினம் மாற்றி பிறந்த தினம். நமக்கும் இது மாற்றி பிறந்த தினம்தான். ஏன் அப்படின்னா, இங்கே வந்து நீங்க இங்க இந்த தைப்பூசத்துக்கு நீங்க வந்து போகிற போது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய அகத்துல ஒரு மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, உங்களை மரணத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய மாற்றமாக அந்த மாற்றம் இருக்கும். இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிட்டீங்க இல்லையா, இது ஒண்ணு யோசனை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு விஷயம் இந்த சொற்பொழிவுல இருந்து நீங்க யோசனை பண்ணி பாருங்க. நான் சொல்றதா நீங்க நினைக்காதீங்க, வள்ளலாருடைய கருத்தை நான் சொல்றேன். இப்ப நீங்க எப்படி யோசனை பண்ணக்கூடாதுன்னா, இந்த பேசுறவங்கள நீங்க பார்க்க கூடாது. அவரு சின்னவரா பெரியவரா வயசானவரா. இப்ப ஒரு பாப்பா வந்து வீணை வாசிச்சாங்க, யாரு வாசிச்சாலும் என்னது அது வீணை. இது சின்னது வாசிச்சாலும் பெருசு வாசிச்சாலும் யாரு வாசிச்சாலும் என்னன்னா, யாரு வாசிச்சாலும் நல்லபடியா வாசிச்சா அது வீணை. அது மாதிரி நாங்க எல்லாமே ஒரு கருவிகள். ஐயா ஒரு கருவி, நான் ஒரு கருவி. நாங்க எதுவும் புதுசா கண்டுபிடிச்சு சொல்லல, வள்ளல் பெருமான் எல்லாம் எழுதி வச்சிருக்காரு. அதை கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி, ஏதோ எங்களுக்கு புரிய வைக்கிறோமான்னு தெரியாது, முயற்சி பண்றோம் ஏதோ கொஞ்சம் சொல்றதுக்கு, அவ்வளவுதான். நாங்களும் கடைபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்றோம், உங்களுக்கும் கொஞ்சம் சொல்றோம். அதனால இந்த இந்த இப்ப நீங்க இதை புரிஞ்சிட்டீங்களே, இந்த ஒரு கருத்தை நீங்க சிந்திச்சு பாருங்க. எப்படி ஒரு தாய் தந்தையர் தன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில தோத்து போகக்கூடாது என்று நினைக்க மாட்டார்களோ, அது போல Arutperunjothi ஆண்டவர் நம்மை மரணம் அடைய அவருக்கு சம்மதம் இல்லை. அப்ப நாம மரணமில்லாத பெருவாழ்வை பெற வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் இப்ப நான் இங்க ஸ்கூல் கட்டினாங்க இதெல்லாம் சொன்னீங்களா, இது ஒரு தத்துவ கருத்து. என்னன்னா, நாம எல்லாம் இப்ப நீங்க எல்லாம் இருக்கீங்க. இப்ப நான் இந்த ஐயா, ஐயா நீங்க என்ன ஊர்ல இருந்து வந்தீங்க? நான் என்ன ஊர்ல இருந்து வந்தேன், சிதம்பரத்துல இருந்து வந்தேன். சிதம்பரத்துல எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாரு? சந்நிதி வீதியில இருந்து வந்தேன். சந்நிதி வீதியில எங்க இருந்து வந்தீங்க? அப்புறம் என்ன சொல்லுவாரு? இந்த மாதிரி ஒரு தெரு அப்படின்னு சொல்லுவாரு. அங்க எதுல இருக்கீங்க? இத்தனாவது வீடும்பாரு. அங்க எங்க இருக்கீங்க? அந்த வீட்டுல எனக்கு ஒரு அறை இருக்குன்னு சொல்லுவார். அப்புறம் எங்க இருந்து வந்தீங்க? இதுக்கு மேல சொல்லணும்னா என் தாயினுடைய கர்ப்பத்தில் தான் சொல்லணும் பாரு. தாயினுடைய கர்ப்பத்தில இருந்து வந்தா. மறுபடியும் கேள்வி வைக்கிறாங்க, தாயினுடைய கர்ப்பத்துக்கு எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னா தந்தை இடத்துல இருந்து வந்தேன். தந்தை இடத்துல இருந்து தந்தைக்கு எங்க இருந்து வந்தீங்க? தந்தைக்கு உங்களுடைய ஆன்மா எப்படி வந்தது? சாப்பிடுற சாப்பாடு மூலமா தண்ணியின் வழியாக வந்தது. தண்ணிக்கு எங்க இருந்து வந்தது? இயற்கையிலிருந்து வந்தது. அந்த இயற்கை தான் இது. கடைசியில என்ன சொல்லுவாங்க? இயற்கையிலிருந்து வந்தது. அதுக்கு மேல நமக்கு சொல்ல தெரியாது. Vallalar சொல்லி கொடுக்கிறாரு, நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னா நாம பாசாந்தகாரம் என்கிற பெரிய இருட்டிலிருந்து இந்த பிறப்புக்கு வந்திருக்கிறோம். நாம எங்க இருந்து வந்தோம்? பாசாந்தகாரம் என்கின்ற பெரிய இருட்டு. பாச அந்தகாரம்னா அது கொஞ்சம் சமஸ்கிருத வேர்டு. பாசம்னா மலம், அழுக்கு, அப்ப கட்டு அப்படின்னு பேரு. அந்தகாரம்னா பெரிய இருட்டுன்னு அர்த்தம். நாம எல்லாம் என்ன பண்ணோம்னா, Vallalar சொல்றார், விண்ணப்பத்துல சொல்றார், பாசாந்தகாரம் என்கிற பெரிய இருட்டிலிருந்து நாம வந்தோம். ஏன் நம்ம இருட்டுல இருந்து வந்தோம்னா, நாம ஆணவம் அப்படிங்கிற ஒரு இருள் ஆற்றல்ல அகப்பட்டு கொண்டு நமக்கு அறிவு இல்லாம நாம அறியாமையில இருந்தோம். அப்ப கடவுள் என்ன பண்றாரு? எப்படி இந்த பையன் படிக்காத பையன் இவனுக்கு விளக்கம் பண்ணணும்னு ஸ்கூல்ல கொண்டாந்து கட்டி அங்க எல்லா ஏற்பாடு பண்ணி அந்த பையனை படிக்க வச்சாங்களோ, அது போல Arutperunjothi ஆண்டவர் தனிப்பெரும் கருணையினால அவர் என்ன பண்றாரு? அவருக்கு ஈக்குவாலிட்டினா கடவுள் என்ன பண்ண மாட்டாரா? அவருடைய பெருமையே அவருக்கு தெரியாது. Vallalar திருவடி பெருமையில சொல்றாரு, அவர் பெருமை அவர் அறியார், அவருடைய பெருமைய அவருக்கே தெரியாது. யாராவது அவரை பத்தி பெருமையா சொன்னாலும் பா போப்பா அப்படிலாம் நான் இல்லை அப்படின்ட்டு போயிட்டு வர்றாரு. ரொம்ப சிம்பிளான ஒரு ஆள் கடவுள். அப்ப என்ன பண்றாரு? அப்ப அவருடைய பெருமையே அவருக்கு தெரியாது. அப்ப என்ன பண்றாரு? நமக்கு இவ்வளவு ஏற்பாடு இல்லை, தனிப்பெரும் கருணை ஆண்மனையை ஒருமைப்பாட்டுல என்ன பண்றாரு? இருட்டுல கிடந்த நம்முடைய ஆன்மாவை இப்ப இது பக்குவம் அடையணுமே. அவ பக்குவம் அடையறதுக்கு இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பக்குவம் அடையணும்னா இதை அனுபவப்படணும். இது என்ன பண்ணணும்? அனுபவப்படணும். இப்ப உங்களுக்கு ஒரு லட்டை காமிச்சு நான் மேடையில நல்லா பெருசா திருப்பதியில கல்யாண லட்டு கொடுக்குற மாதிரி பெரிய லட்டு நான் வச்சுக்கிட்டு, இங்க இருந்து பாருங்க, எல்லாரும் இங்க இருந்தே சாப்பிட்டுக்குங்க, இனிப்பா இருக்கும் அப்படின்னு இப்படி காமிக்கிறேன்னா இதனுடைய சுவை உங்களுக்கு தெரியுமா? நிச்சயமா தெரியாது. பாப்பீங்க, அறிவுக்கு லட்டுன்னு தெரியுது, பெருசா இருக்குன்னு தெரியுது. இதனுடைய சுவையை நீங்க சுவைச்சு பார்த்தா தானே தெரியும். அப்ப உங்களுக்கு அனுபவம் இருந்தா தான் நீங்க அதை உணர முடியும். அப்ப அனுபவப்படணும்னா அனுபவப்படுவதற்கு ஒரு இடத்தை உண்டு பண்ணணும். அப்ப கடவுள் என்ன பண்றாரு? இது ரொம்ப பெரிய விஷயத்தை நான் சொல்றேன். கடவுள் என்ன பண்றாரு? மாயை அப்படிங்கிற ஒரு பொருள்ல இருந்து இந்த உலகங்களை உற்பத்தி செய்கிறார். இதையெல்லாம் Vallalar என்ன பண்றாரு? டீட்டெயிலா அகவல்ல எழுதுறார். ஒவ்வொரு பூதமும், இப்ப நம்ம அஞ்சு பூதங்கள் சேர்ந்தது தானே இந்த உலகம். இந்த பஞ்சபூதம்னா, பூதம்னா பேய் பிசாசுன்னு நினைக்காதீங்க, பூதம்னா பெருசுன்னு அர்த்தம். பஞ்சபூதங்கிறது 5 எலமெண்ட்ஸ், அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாசம், நெருப்பு என்கின்ற இந்த 5 பூதங்களுடைய கலப்பினால் ஆனதுதான் இந்த உலகம். இதெல்லாம் கலந்துதான் இந்த இயற்கையும் உலகமும் உண்டாயிருக்கு. அப்ப கடவுள் என்ன பண்றாரு? அம்மா பையனுக்கு ஸ்கூல் கட்டி கொடுத்த மாதிரி நமக்கு என்ன பண்றாரு? நாம இங்க வந்து வாழ்வதற்கு, இந்த அனுபவத்தை பெறுவதற்கு நமக்கு என்ன பண்றாரு? இந்த உலகத்தை, இவ்வளவு பெரிய உலகத்தை நமக்கு அவர் தன்னுடைய ஆற்றலினால உண்டு பண்ணி இங்க எல்லா விஷயங்களும் நாம காத்துல இருந்து, நெருப்புல இருந்து, சுவாசத்திலிருந்து, உணவுல இருந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி இங்க நமக்கு வச்சிருக்காரு. எதுக்காக வச்சிருக்காரு?